அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, கிரெடிட் கார்டை பயன்படுத்தி கொண்டு எப்படி சேஃபான ஒரு ரிட்டர்ன்ஸை எடுத்துக்கலான்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம KFETA Tamil YouTube சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல் பற்றி தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம கிரெடிட் கார்டை பயன்படுத்தணும்னா முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட தேவையான அளவுக்கான எமர்ஜென்சி ஃபண்டை வந்து வச்சுருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுனா என்னன்றதை வந்து நான் அடிக்கடி நிறைய வீடியோவில் நான் இந்த சேனல்லையே பேசியிருக்கேன். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுனா கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட உங்கள் சம்பளத்தில் இருக்கக்கூடிய 3லேருந்து 6 மாதத்துக்கு உங்களுடைய சம்பள தொகை என்ன இருக்கோ அது வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுன்ற ஒரு விஷயம். எதுக்கு உங்ககிட்ட எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும் அப்படின்னா, அவசரமாக உங்களுக்கு பணம் தேவைப்படுறப்போ வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டை பயன்படுத்திக்கலான்ற நோக்கத்தில் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ CreditCard வாங்குறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் CreditCard வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒருவேளை உங்களால் CreditCard பணத்தை வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டோடைய பணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா அந்த டியூ டேட் கிரெடிட் சைக்கிள்ன்றது வந்து பில்லிங் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா 45 நாட்கள் இருக்கும். அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நீங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஜனவரி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து பில் ஜென்ரேட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு பில் ஜென்ரேட் ஆகும். பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து டியூ வந்து கட்டணும். அதாவது CreditCard உடைய கம்ப்ளீட் டியூ வந்து நீங்கள் கட்டணுன்ற ஒரு விஷயம். ஸோ இந்த பில் ஜென்ரேட் ஆகிற அளவுக்கான அந்த நாளுக்கு அளவுக்கான அமௌண்ட் என்ன இருக்குது, அதுதான் நீங்கள் பிப்ரவரி 15ஆம் தேதி கட்ட போகிறீங்கன்ற ஒரு விஷயம். இப்படி இருக்கிறப்போ ஒரு வேளை பிப்ரவரி 15ஆம் தேதி நீங்கள் உங்ககிட்ட பணம் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி ஃபண்டை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் பணத்தை கட்டிடலான்ற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வேளை நீங்கள் கட்டாமல் போயிட்டீங்க அல்லது மினிமம் டியூ கட்டிட்டீங்கன்னா CreditCard கம்பெனி 25லேருந்து 45% வரைக்கும் வந்து வட்டி வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வருஷா வருஷம் இந்த வட்டி வந்து ஏறிக்கிட்டே போகுன்ற ஒரு விஷயம். அதனால் ரொம்ப ஹை ரிஸ்க்கான ஒரு லோன் கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது CreditCard கடன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நீங்கள் பில்டு பண்ணிட்டீங்க. ஸோ கிரெடிட் கார்டை பயன்படுத்திட்டு எப்படி பணம் பண்ணுறதுன்னு நான் வந்து தலைப்பு வச்சுருக்கேன் இல்லையா, அதை பற்றி பேசுவோம். ஸோ இப்போ கிரெடிட் கார்டை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா நீங்கள் மொதல் 1ஆம் தேதியிலேயே நீங்கள் கார்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி சம்பளம் வருது இல்லையா, அந்த பணம் வந்து நீங்கள் கிரெடிட் கார்டோடைய டியூ கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு. ஸோ அந்த மாதம் மொதல் மாதத்தோடைய சம்பளம் அப்படியே கிடக்கிற சம்பளத்தை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிக்விட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லி இருக்குது, short term liquid mutual fund. அதில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம். அதில் வந்து முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஐடலாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிற அந்த பணத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரியான ultra short term liquid mutual ஃபண்டில் நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு 3லேருந்து 4% வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்.
அதன் மூலமாக உங்களுடைய ஐடலாக இருக்கக்கூடிய இந்த பணத்தை வந்து பெருக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நிறைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஒரே மாதத்துல உங்களுக்கு வட்டி வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரியான டிசிஷனும் கையாளலாம். ஒரு சேஃபான ஒரு வழி கூட. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ ஸ்வீப்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்து பேங்க்லேயே கொடுக்குறாங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்க. ஸோ அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் உள்ளவங்க இந்த ஆட்டோ ஸ்வீப் மெத்தட் மூலமாக நீங்கள் FDயில் கூட முதலீடு செய்யலாம். அதன் வழியாக என்னென்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஏன்னா நீங்கள் முதல் மாதத்துடைய சம்பளத்தை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்காது. ஏன்னா பிப்ரவரி மாதத்தோட சம்பளம் தான் நீங்கள் CreditCard கட்டுறீங்க டியூவாக. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சைக்கிள் கண்டினியூ ஆகும். மறுபடியும் கிரெடிட் கார்டாக யூஸ் பண்ணுறீங்க, அப்புறம் மார்ச் மாதம் கட்டுறீங்க. இதன் வழியாக ஒரு மாதத்துக்கான எக்ஸ்ட்ரா பணம் உங்கள் கையில் இருக்குன்றப்போ அது வந்து ஒரு வருஷத்துக்கு FDயில் நீங்கள் போடுறதுனால 7-8% வட்டி உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஆட்டோ ஸ்வீப் fd வழியாக. இதையும் தவிர்த்து வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தவிர்த்து கூட நிறைய வழி இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா சேஃபானதுன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரியே உங்களுடைய செலவு என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இதை பண்ணணும், நீங்கள் டிசிஷன் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு அந்த ஃபிக்ஸ்டு செலவு என்ன, அந்த பட்ஜெட்டின் மூலமாக தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவு மாதத்துக்கு ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அந்த அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் வந்து பேங்க்கில் ஐடலாக வச்சுருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிவிட்டு லிக்விட் ETFனு சொல்லி இருக்குது, மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதில் லிக்விட் பீஸ் ETFனு இருக்குது, நிப்பான் கம்பெனி இது. அதே போல் வந்து ஜீரோதாவில் லிக்விட் கேஸ் ETFனு இருக்குது. ஸோ இந்த மாதிரி க்ரோவில் கூட லிக்விட் etf இருக்குது. இதன் வழியாக கூட நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டின் வழியாக போக முடியலனாலும் etf வழியாக கூட நீங்கள் முதலீடு செய்யலாம். நான் சொல்கிறது என்னென்னா, நான் எந்த விதமான செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க. ஸோ உங்கள் நகரத்தில் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் investment டிசிஷன் நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணியிருக்க ஒரு வீடியோ இருக்குது. இதே போலவே இன்னொரு ஸ்மார்ட்டான விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த ஃபிக்ஸடு எக்ஸ்பென்ஸ் என்ன இருக்குன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறதுனால அந்த பணத்தை நீங்கள் விட்ரா பண்ணிவிட்டு இதையே மறுபடியும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது லிக்விட் ETFல கொஞ்சம் அமௌண்ட்டும், கோல்டு ETFல கொஞ்சம் அமௌண்ட்டு, அதே போலவே நிஃப்டியில் கொஞ்சம் அமௌண்ட்டு, நிஃப்டி etf இருக்குது, நிஃப்டி பிசி etf இருக்குது, இதில் கொஞ்சம் அமௌண்ட்டு, அதே போலவே ஃபார்மா etf ஆகட்டும் அல்லது ஐடி etf ஆகட்டும், அல்லது நீங்கள் யூஎஸில் கூட முதலீடு செய்யலாம். நாஸ்டாக் etf இருக்குது, மேஃபாங் ETFனு சொல்லி இருக்குது. அதன் வழியாக வெளிநாட்டில் கூட இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமாக அதோடைய அந்த வெளிநாட்டில் அமெரிக்கன் ETFல நீங்கள் முதலீடு பண்ணுறப்போ போகக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கோ, அந்த வளர்ச்சி என்ன இருக்கோ, அதை நான் வந்து நீங்கள் லாபமாக பெறலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் விட்ரா பண்ணுறதுனாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் ஒரு வாரத்தில் கூட நீங்கள் லிக்விட் etf ஆகட்டும், இந்த ETFகள்ல இருந்து லிக்விடிட்டி இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணுமாலும் விட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சேஃபான ஒரு முறை கிரெடிட் கார்டை பயன்படுத்திக்கிட்டு எப்படி பணத்தை நீங்கள் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ரிஸ்க் தான் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. இது வந்து எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணியிருக்கக்கூடிய வீடியோ. நான் எதையும் ஸ்பான்சராகவோ என்டார்ஸ்மெண்ட்டாகவோ நான் போடுறதில்ல.
பேசுகிறதில்ல. ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணியிருக்கிற ஒரு வீடியோ. மீண்டும் மீண்டும் இதை பதிவு செஞ்சுட்டு இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவல்களுடன் மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.